வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு பங்குனி உத்திர திருநாள். அதனால் நம்ம வீட்டில் இன்னைக்கு வேல் அபிஷேகம் நடக்க போகுது. வேலுக்கு ஆ அபிஷேகம் வந்து என் பொண்ணு தான் பண்ணுறாங்க. நம்ம என்னெல்லாம் அபிஷேக பொருள் எடுத்து வச்சுருக்கோம்னு பாருங்கள். பால், அப்புறம் வந்து சந்தனம், அடுத்து வந்து மஞ்சள், அடுத்து இது வந்து ஜவ்வாது, அடுத்து இது வந்து பன்னீர். ஆ பண்ணு. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ஃபஸ்ட்டு இப்போ மஞ்சளா?
மஞ்சள்.
ஓம் முருகா போற்றி. அப்படி ஊற்று, அதட்டி ஊற்றுடி. ஓம் இதை வச்சுலாம் ஊற்ற முடியாது, அதை ஊற்று அப்படியே. இந்த கிட்ட இந்த கிட்ட. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ஊற்று ஊற்று. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ம் ம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, கந்தா போற்றி. பாலபிஷேகம். ஓம் முருகா போற்றி, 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 ஓம் முருகா போற்றி. ஓம் ஓம் ஓம்.
ம்.
போதும்.
நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஓம். சாமிக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. இனிமே
பத்திஸ்டா.
அபிஷேகம் முடித்து அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் எல்லாம் வச்சாச்சு. இனிமேல் பூஜை பண்ண வேண்டியதான். இது நம்மளோட பூஜை அறை. எப்போவுமே உள்ள நம்ம பூஜை அறை. முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே பராசக்தியே.
இப்போ தீபாராதனை காட்ட போகிறோம்.
முருகா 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 வருவாய் முருகா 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 வருவாய் முருகா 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 வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மழுவாய் மலராய் மதியாய் மணியாய் கருவாய் கதியாய்.
Okay, finish.
சாமி முருகா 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 முருகா.